ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பாதாம் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருள். இந்த பாதாமை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் சாப்பிடும் பொழுது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது. பச்சை பாதாமில் நொதி தடுப்பான்கள் உள்ளது. இது ஓரளவுக்கு செரிமானத்தை சிக்கலாக்குது. இதனால பாதாமை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில நம்ம சாப்பிடும் பொழுது பாதாமை எளிதில் ஜீரணிக்க செய்யுது. உடல் ஊட்டச்சத்துக்களை அதிகமாக உறிஞ்சும் திறனை கொடுக்குது. இதன் மூலமா அதிக வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கும். பாதாம் மூளையின் உணவு என சொல்லப்படுது. பாதாம்ல ரிபோஃப்ளேவின் மற்றும் எல் கார்னிடைன் உள்ளது. இது மூளையின் செயல்திறன் மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தும் ஊட்டச்சத்துக்கள். வெறும் வயிற்றுல பாதாமை சாப்பிடும் பொழுது இந்த ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இது உங்க மூளை ஊட்டச்சத்தை உடனடியாக உறிஞ்ச உதவுது. இது நாள் முழுவதும் நல்ல மன தெளிவை கொடுக்கும். மூளை ஆரோக்கியமா வேலை செய்ய உதவும். ஊற வைத்த பாதாம் நம்முடைய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள், வைட்டமின் இ, மெக்னீசியம் நிறைந்து காணப்படுது. இது கெட்ட கொழுப்பை குறைக்கவும் நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் உதவுது. இதய நோய் அபாயத்தையும் குறைக்குது. தமனிகள அடைப்பு ஏற்படுவதையும் தடுக்குது. காலையில அதிக உற்சாகம் வேண்டுமென்றால் காஃபி குடிப்பதற்கு பதிலாக வெறும் வயிற்றுல பாதாம் சாப்பிடலாம். ஊற வைத்த பாதாம் மெதுவாகவும் நீண்ட நேரமும் ஆற்றலை வெளியிடுது. இது உங்களை நீண்ட நேரம் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம், நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சீரா வைத்திருக்க உதவுது. உடல்ல ஆற்றல் குறைவதை தடுக்குது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடும் பொழுது உடல் எடையை குறைக்க முடியும். ஏன்னா இது தேவையற்ற உணவை சாப்பிட விடாம வயிறு நீண்ட நேரம் நிரம்பிய உணர்வை தரும். மேலும் இதுல புரதம் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது பசியை அடக்கி வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. பாதாம் சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவும். ஊற வைத்த பாதாமை நம்ம சாப்பிடும் பொழுது இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின் இ ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடி சருமத்தை இளமையாகவும் மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். முகப்பருவை குறைத்து முகத்தில் ஏற்படக்கூடிய கருமைகளை குறைத்து ஆரோக்கியமான தெளிவான முகத்தை கொடுக்குது. ஊற வைத்த பாதாம் எலும்புகள் மற்றும் பற்களை வலிமையாக்குது. நம்ம எலும்புக்கு தேவையான ஒரே தாது கால்சியம் மட்டுமல்ல, பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம். இது ஊற வைத்த பாதாமில் அதிக அளவு கிடைக்குது. மேலும் இது ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. தொடர்ந்து பாதாமை சாப்பிட்டு வரும் பொழுது எலும்பு ஆரோக்கியம் மேம்படுது. ஊற வைத்த பாதாம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. காலையில பாதாமை சாப்பிட்டு வரும் பொழுது இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க முடியும். இதோட குறைந்த கிளைசீமிக் குறியீடு கொண்ட உணவுகளை சாப்பிட்டு வரும் பொழுது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். ஊற வைத்த பாதாம் செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஊற வைத்த பாதாம் வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுக்கு இயற்கையான ஒரு உணவு. இது சிறந்த குடல் செரிமானத்தை மேம்படுத்துது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடல் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்குது. வயிற்றில் ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை குறைக்குது. பாதாம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின் இ, துத்தநாகம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. ஊற வைத்த பாதாமை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நோய் தொற்றுக்களை தடுக்கும். வைரஸ்களுக்கு எதிரான உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.